திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் பகுதியில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. மழையின் காரணமாக தாராபுரம் நகர் மற்றும் புறநகர் பகுதியில் மின்சாரம் தடை ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்த அளவில் பதிவாகியது. இதனால் வாகன ஓட்டிகள், குழந்தைகள், முதியவர்கள் கடும் அவதியடைந்தனர். இந்த நிலையில் காலையில் சாரல் மழை பெய்தது. அதன் பின்பு மதியம் முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கவே இதற்கிடையில் நேற்று சனிக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. இந்த மழை சுமார் இரண்டு மணி நேரம் கொட்டி தீர்த்தது. இதனால் தாராபுரம் நகரில் முக்கிய பகுதிகளான பெரிய கடைவீதி, பூக்கடை கார்னர், ஐந்து ரோடு சந்திப்பு, புறவழி சாலை ஆகிய பகுதிகளில் மழைநீர் பெருகெடுத்து ஓடியது. சாலையில் உள்ள பள்ளங்கள் மழைநீரில் தேங்கி நின்றது. இதில் பெரிய காளியம்மன் கோவில் பகுதியில் உள்ள வீடுகளில் மற்றும் கடைகளில் மழைநீர் புகுந்து, அதேபோன்று அலங்கியம் சாலை, பூக்கடை கார்னர், சின்னக்கடை வீதி, அமராவதி ரவுண்டானா போன்ற பகுதிகளில் கழிவுநீருடன் மழைநீர் சேர்ந்து சாலையில் வெள்ளம் போல் உருண்டிய போது இதனால் அப்பகுதிகளில் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் வாகனங்களை இயக்க சிரமமடைந்தனர். இருப்பினும் தாராபுரம் பகுதி முழுவதும் பெய்த கனமழையின் காரணமாக விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அதேபோன்று தாராபுரத்தை சுற்றியுள்ள கிராமங்களிலும் மழை பெய்தது. குண்டடம் பொதுவாகவே வறட்சியான பகுதி என்பதால் பருவமழை மற்றும் பிஏபி பாசனத்திற்கு நம்பி விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இங்கு கால்நடைகள் மூலமாக வருவாய் ஈட்டி வருகின்றனர். கடந்த இரண்டு மாதமாக வெயில் வாடி வதைத்தது. இந்த நிலையில் காடுகளும் புதர்கள் கருகி போன இந்த நிலையில் நேற்று இரவு கனமழை பெய்தது. தொடர்ந்து பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்தது. மேலும் மூலனூர், காளிப்பாளையம், குளத்தூர்பாளையம், கரையூர் போன்ற கிராம பகுதிகளிலும் மழை பெய்தது. மேலும் தாராபுரம் நகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதிகளில் மழையின் காரணமாக இரண்டு மணி நேரம் மின்சாரம் தடை செய்யப்பட்டது. இதனால் பொதுமக்கள், குழந்தைகளும் முதியவர்களும் மின்சாரமின்றி மிகுந்த சிரமமடைந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
டேய் மேலே ஊற்றி சாப்பிட்டோம்.
எங்க இருக்குங்க?
அண்ணா உன் லைட் அடி. இங்கே அடி கொண்டாங்க.